தமிழ்நாடு முதல்வர் அங்க பீகார் போனதுனால பாஜக மட்டும் சொல்லுங்க. இன்னைக்கு பிரசாந்த் கிஷோர் சொல்லியிருக்காருங்க, நீங்க எங்க தமிழர்கள், நீங்க வந்து எங்க பிஹாரிஸ் எவ்வளவு அசிங்கமாக அங்க பேசுறீங்க, இத காங்கிரஸையும் ஆர்ஜேடியும் நான் இதுல சும்மா விட மாட்டேன்.
என்ன சொல்றாரு? சரி
இன்னைக்கு பீகாரி இன்னைக்கு பேசியிருக்காரு பிரசாந்த் கிஷோர்.
சரி
என்னமோ பாஜக மட்டும் பேசல, சோசியல் மீடியால எத்தனையோ பிஹாரிஸ் அவங்க இன்னைக்கு போட்டிருக்காங்க, இதே முதல்வர் தான் நம்மளை பத்தி தவறாக பேசினார் என்பதை.
சரி, ஓகே.
பாஜக மட்டும் பேசல.
ஒரே ஒரு பழைய சம்பவத்தை உங்களுக்கு நான் கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாம்னு நினைக்கிறேன் சார். ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல பீகாரிகள் வந்து தமிழ்நாட்டில் வந்து தாக்கப்படுகிறார்கள் அப்படின்ட்டு வந்து ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்பட்டது. தமிழ்நாட்டோட வரலாற்றில் இப்படி ஒரு புகார் எழுந்த பிறகு உடனடியாக பீகாரிலிருந்து அமைக்கப்பட்ட ஐஏஎஸ் அதிகாரிகள் தலைமையிலான குழு இங்கே வந்து ஒரு ஆய்வு நடத்தியது. ஆய்வு நடத்திட்டு அப்படியெல்லாம் எதுவும் இங்கே நடக்கலை அப்படின்ட்டு அவங்க கொண்டு போய் அந்த ஸ்டேட்டுக்கு ரிப்போர்ட் கொடுத்தாங்க. அப்போ இதை மொத்தமாக இந்த பிரச்சனையை கிளப்பினது யாரு அப்படின்னா, சன் ஆஃப் பீகார் அப்படின்ட்டு ஒரு யூடியூப் சேனல் நடத்தின மனிஷ் காஷ்யப் அப்படிங்கிற ஒரு நபர். அந்த நபர் தான் போலியாக வீடியோக்களை உருவாக்கி போலி கட்டு போட்டு தலையில கட்டு போட்டு நொண்டிட்டு வர மாதிரி இப்படி அத்தனை போலி வீடியோக்களையும் பரப்பிய நபர் மதுரை போலீசாரால் கைது செய்யப்பட்டார். அவர் மீது நேஷனல் செக்யூரிட்டி ஆக்டை தமிழ்நாடு அரசாங்கம் பதிவு செய்தது. அவரை கூட்டிட்டு வந்து ஜெயிலில் அடைச்சாங்க. அவருக்காக வாதாடிய வக்கீல் எந்த பார்ட்டி அப்படின்ட்டு மட்டும் நான் சொல்றேன், நான் பேர் சொல்ல விரும்பல, பாரதிய ஜனதா கட்சி. லோயர் கோர்ட்ல அப்பீர் ஆனது பாரதிய ஜனதா கட்சி, ஹை கோர்ட்ல அப்பீர் ஆனது பாரதிய ஜனதா கட்சி, சுப்ரீம் கோர்ட்ல அப்பீர் ஆனது பாரதிய ஜனதா கட்சி. அத்தோட நிக்கல சார். அவரை நீங்க என்னைக்கு வந்து பார்ட்டியில சேர்த்துக்கிட்டீங்க தெரியுமா? ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் தேதி சார். யார் முன்னால தெரியுங்களா சார்? உங்க பார்ட்டியினுடைய தலைவர் மரியாதைக்குரிய ஜே பி நட்டா தலைமையில, அவர் முன்னாலதான் ஒரு கட்சியில சேர்ந்தார். நீங்க இந்த மாநிலத்தில் நடக்காத நீங்க மாலை போட்டு வரவேற்று அப்படி ஆற தழுவி அரவணைத்தீர்கள் சார்.